சில சமயம் வாழ்க்கையில் எந்த திசையில் செல்வது என்பதில் குழப்பமா? krishna உங்களுக்கு உதவட்டும். சந்தேகத்தில் இருப்பது ஒரு பொதுவான நிகழ்வு, இது ஒரு அன்றாட அனுபவம். சிறு சிறு செயல்களில் கூட நம்மை நாமே கேள்வி கேட்கிறோம். இந்த சின்ன போர்களை நாம் மனதில் நினைத்துக் கொள்கிறோம், மோசமான சூழ்நிலைகளை நினைத்து பார்க்கிறோம். நான் அவளுடைய விருந்தில் கலந்து கொள்ளாவிட்டால் அவள் மனம் புண்பட்டு என்னுடன் பேசாமல் இருக்கலாம். அலுவலக கூட்டத்தில் நான் பேசினால், அலுவலக கூட்டத்தில் உண்மையை சொன்னால், அது என் மதிப்பீட்டில் எனக்கு எதிராக போகுமா? என் பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொன்னால், அவன் அவள் இன்னும் மோசமாக ஏதாவது செய்யக்கூடும் என்று பல கற்பனைகள். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மகாபாரதம் என்ற புனித நூலில் பாண்டவ போர்வீரன் அர்ஜுனனும் இதேபோன்ற இக்கட்டான நிலையில் இருந்தான். ஆனால் அவரது பிரச்சினைகள் மிகவும் தீவிரமானவை. குருக்ஷேத்திரத்தில் போர்க்களத்தில் அவரது உறவினர்கள் மற்றும் மாமன்களான கௌரவர்களுடன் அவர் போரில் ஈடுபட்டார். மேலும் போர் தொடங்குவதற்கு சற்று முன்பு அர்ஜுனன் செயலற்ற நிலையில் முடங்கினான். அர்ஜுனன் தன் உறவினர்களை கொல்வதில் பயனில்லை என்று கேள்வி எழுப்பினான். இறுதியில் அவனுடைய பாதி மக்கள் இறந்துவிட்டால் வெற்றியால் என்ன பயன் என்று யோசித்தான். அப்போதுதான் அவரது நண்பரும் தத்துவஞானியுமான krishna தலையிட்டு அவரைச் செயல்படத் தூண்டும் ஞானத்தை கொடுத்தார். அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணரின் போதனைகள் எல்லா போர்களும் முதலில் மனத்தில்தான் இருக்கின்றன என்பதை எடுத்துரைத்தது. எனவே மனதில் வெல்வதே போர்க்களத்திலும் நிஜ வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதற்கான முதல் படியாகும். போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு krishna கற்பித்த 700 வசனங்கள் பின்னர் பகவத்கீதையில் தொகுக்கப்பட்டன. இது வாழ்க்கையின் கையேடு என்று தொடர்ந்து பார்க்கப்படுகிறது. bhagavadgita இன்று சிறந்த நிர்வாகத்திற்காக பல நிறுவனங்களால் பயன்படுத்தப்படுகிறது மற்றும் சில வணிகப் பள்ளிகளின் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. பகவத்கீதையில் இருந்து சில பகுதிகள் இங்கே உள்ளன, மேலும் உங்கள் சொந்த நிச்சயமற்ற தன்மைகள், சந்தேகங்கள், அச்சங்கள் மற்றும் குழப்பங்களை தீர்க்க அவற்றை பயன்படுத்தலாம். பகவான் krishna கூறினார், சந்தேகத்திற்கு இடமின்றி, ஓ அர்ஜுனா, மனம் அமைதியற்றது மற்றும் கட்டுப்படுத்துவது கடினம், ஆனால் அது எந்த நிலையான தீவிரமான ஆன்மீக பயிற்சியாலும் தியானம் போன்ற விடாமுயற்சியுடனும் பற்றின்மையுடனும் அடக்கப்படுகிறது. எந்தவொரு சூழ்நிலையிலும் தெளிவு பெறுவதற்கான முதல் படி தெளிவான, அமைதியான மற்றும் சேகரிக்கப்பட்ட மனதை வளர்ப்பதாகும். இதற்கு அதிக முயற்சி தேவை. ஒரு வழி தியானம். மற்றொன்று, சூழ்நிலையிலிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்வது, உடல் ரீதியாக அல்ல, மனரீதியாக. நீங்கள் அதை வெளியாளாக பார்த்து, அதை பறவை கண்ணால் பார்க்கிறீர்கள். எடுத்துக்காட்டாக, வாண்டேஜ் பாயிண்ட் திரைப்படத்தில் கதாநாயகன் தனது மனதில் குற்றத்தின் அதே தொடர் நிகழ்வுகளை இறுதியாக மர்மத்தை டீகோட் செய்யும் வரை மீண்டும் இயக்குகிறார்.
காட்சியிலிருந்து தன்னை தூர விலக்கிக் கொண்டு அவர் தனது சொந்த வாழ்க்கையைப் பற்றி கவலைப்படாமல் புறநிலையாக சிந்திக்க முடிந்தது. முடிவுகளை விட்டுவிடுங்கள். இவை bhagavadgita யில் அடிக்கடி நிஷ்கம் கர்மா என்று குறிப்பிடப்படும் வார்த்தைகள். வெகுமதியை எதிர்பார்க்காமல் செயலை செய்தல். உங்கள் கடமையைச் செய்வதில் மட்டுமே உங்களுக்கு கட்டுப்பாடு உள்ளது, ஆனால் முடிவுகளின் மீது கட்டுப்பாடு அல்லது உரிமை கோர முடியாது. வேலையின் பலன்கள் உங்கள் நோக்கமாக இருக்கக்கூடாது, நீங்கள் ஒருபோதும் செயலற்று இருக்கக்கூடாது. நம் பெரும்பாலான முடிவுகள் பாதிக்கப்படுவதால் அவற்றின் விளைவுகளைப் பற்றி நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் இறுதி முடிவின் மீது உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடு இருப்பதை நீங்கள் உணரும்போது ஆதாயங்களில் கவனம் செலுத்த வேண்டாம், உங்கள் முயற்சிகள் அதிக அர்த்தத்துடன் நிரப்பப்படும். மேலும் என்னவென்றால், ஒவ்வொரு ஆதாயத்தையும் போனஸாக பார்ப்பீர்கள், மேலும் வெகுமதிகளை பாராட்டுவீர்கள். அனைவரையும் சமமாக நடத்துங்கள். தோழர்கள், நண்பர்கள், எதிரிகள், நடுநிலையாளர்கள், நடுவர்கள், வெறுப்பவர்கள், உறவினர்கள், துறவிகள் மற்றும் பாவிகளிடம் பாரபட்சமில்லாத ஒரு நபர் உயர்ந்தவராக கருதப்படுகிறார். மக்கள் நம் வாழ்க்கையை உருவாக்குகிறார்கள், அவர்களால் அல்லது அவர்களுடனான நமது சமன்பாடுகளால் பாதிக்கப்படாமல் இருப்பது கடினம். ஆனால் பகவான் krishna சொல்வது இதுதான், அனைவரையும் ஒரே மாதிரியான பாரபட்சமின்றி நடத்துங்கள். உதாரணமாக, ஒரு மகன் தன் மகன் என்ற காரணத்தால் தன் தந்தையின் தொழிலை மேற்கொள்ளக்கூடாது, ஆனால் அவன் திறமையான மற்றும் திறமையான தொழிலாளி என்பதால். அதேபோல் யாரோ ஒருவர் உங்களுடன் சண்டையிட்டதால் அவர்களை தப்பாக சித்தரிக்க வேண்டாம். மன அழுத்தத்திற்கு அடிபணிய வேண்டாம். பிசியும் செயல்பாடும் நிறைந்த உலகில் மக்கள் ஒருவரையொருவர் அடித்துக்கொள்வது, ஆத்திரம் மற்றும் சகிப்புத்தன்மையின்மை ஆகியவற்றுடன் பகவான் கிருஷ்ணரின் இந்த வார்த்தைகள் முன்னெப்போதையும் விட உண்மையாக ஒலிக்கின்றன. எவரால் பிறர் கலங்கவில்லையோ, பிறரால் கிளர்ச்சியடையாதவரோ, மகிழ்ச்சி, பொறாமை, பயம், பதட்டம் இல்லாதவரே எனக்கும் பிரியமானவர். அதிகப்படியான கவலையிலிருந்து விடுபடுங்கள், உங்களால் சமாளிக்க முடிந்ததை விட அதிகமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். மேலும் மன அழுத்தத்தை குறைக்க உங்கள் நாளுக்கு போதுமான நேரத்தை சேர்க்கவும். கடல் வழியாக நடந்து செல்லுங்கள் அல்லது காடுகளில் அலையுங்கள். இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் நாளின் பதட்டங்களை போக்க சிறந்த வழியாகும். மாற்றத்திற்கு தயாராக இருங்கள். அர்ஜுனா, மந்தநிலை மேலோங்கும் போது அறியாமை, செயலற்ற தன்மை, கவனக்குறைவு மற்றும் மாயை ஆகியவை எழுகின்றன என்கிறார். உங்கள் செயல்பாடுகளில் மாற்றத்தையும் உற்சாகத்தையும் சேர்ப்பது அவர்களுக்கு ஊக்கமளிக்கிறது. எனவே நீங்கள் சோம்பல் அல்லது செயலற்ற நிலைக்கு நழுவுவதை உணரும்போது உங்களை தூண்டி திசையை மாற்றி உங்களுக்கு ஒரு புதிய சவாலை கொடுங்கள்.
ஒரு பள்ளியில் கற்பித்தபோது குழந்தைகள் வகுப்பில் அமர்ந்திருக்கும் விதத்தை நாங்கள் அடிக்கடி மாற்றியமைத்தோம். அவர்களை எழுப்பி மேசைகளை நகர்த்தி புதிய இடத்தில் உட்கார வைப்போம். இது அவர்களை விழிப்புடன் வைத்திருந்தது, மேலும் அதிக நண்பர்களை உருவாக்க உதவியது. இதேபோல் நீங்கள் ஒரு வித சிந்தனையில் சிக்கிக்கொண்டால் நீங்கள் நல்ல தீர்வுகளை கொண்டு வர வாய்ப்பில்லை. கற்றல் மற்றும் விஷயங்களைச் செய்வது பற்றிய புதிய பார்வைகளுக்கு திறந்திருங்கள். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நம்பிக்கை இல்லாமல் எதைச் செய்தாலும் அது தியாகம், தானம், துறவு அல்லது வேறு எந்த செயலாக இருந்தாலும் பயனற்றது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட மழைக்காக பிரார்த்தனை செய்ய தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்த கிராம மக்கள் பற்றிய பொதுவான கதை உள்ளது. இத்தனை பேருக்கும் நடுவில் குடை பிடித்தபடி ஒரு சிறுவன் இருந்தான். இந்த சிறுவனுக்கு உண்மையான விசுவாசம் இருந்தது. எதையும் செய்ய முற்படுவது ஒரு செயல், ஆனால் அதற்கு தயாராக இருப்பது நம்பிக்கை. நீங்கள் எந்த செயலையும் மேற்கொள்வதற்கு முன் அதில் நீங்கள் எவ்வளவு உறுதியாக நம்புகிறீர்கள் என்று சிந்தியுங்கள். நீங்கள் அதை எப்படியும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியமில்லை அல்லது அதற்காக கூடுதல் இருப்புக்களை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அது ஒரு நம்பிக்கைக்குரிய செயல் மற்றும் உங்களுக்கான சரியான முடிவு. உயர்தரங்களை அமைக்கவும். ஏனென்றால் உன்னதமானவர்கள் எதைச் செய்தாலும் மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள். அவர்கள் எந்த அளவுகோலை அமைத்தாலும் உலகம் பின்பற்றுகிறது. உங்கள் செயல்பாட்டின் போக்கை நீங்கள் முடிவு செய்தவுடன் உங்கள் சொந்த சிறந்த தரங்களை அமைத்து உங்கள் சொந்த வெற்றியை தரப்படுத்தவும், பின்னர் புதிய உச்சங்களை உருவாக்கவும். மிகப்பெரிய சாதனையாளர்கள் அதிக அளவிலான தேர்ச்சியை பெற தங்களை தள்ளுகிறார்கள். அவர்கள் தங்களுடன் மட்டுமே போட்டியிடுகிறார்கள், மேலும் தங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் தொடர்ந்து கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் வெற்றியையும் தோல்வியையும் சந்திக்கிறார்கள், ஆனால் தொடர்ந்து வளர்கிறார்கள். அவர்களின் பயணங்களும் நம்மை ஊக்கப்படுத்துகின்றன, மேலும் நம் வாழ்வில் வெளிச்சம் தருகின்றன. இதை புகட்டிய krishna கூறி முடிப்பதென்னவென்றால், இவ்வாறே இரகசியத்தை விட இரகசியமான அறிவு என்னாலேயே உனக்கு விளக்கப்பட்டது. இதை முழுமையாக சிந்தித்த பிறகு நீங்கள் விரும்பியபடி செய்யுங்கள் என்கிறார். மனதை வெல்பவனே வாழ்வை வெல்கிறான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.